நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாயி சின்னத்தை வேண்டுமென்றே முடக்கியுள்ளதாகவும் ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னமும் டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னமும் மட்டும் தடையின்றி கிடைத்தது எப்படி என்றும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அது வந்து எங்க சின்னத்தை யாருக்கு எடுத்து கொடுத்தீங்க? இப்ப அவர் போட்டிடுறாரா? அது வேணும்னே செய்யறத போய் நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அப்ப என்ன பண்ண முடியும்?
மதிமுகவுக்கு வந்து பம்பரம் இன்னும் ஒதுக்கப்படல, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. விசிகாவுக்கு வந்து இன்னும் பானை உறுதி செய்யப்படல.
நீங்க அவங்க கூட்டணியில இல்லையே தம்பி. எங்க ஐயா ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம் எப்படி இருந்துச்சு? இன்னொரு மாநிலத்துல சைக்கிள் சின்னம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா நான் கேட்கறதுக்கு பதில். இன்னொரு மாநிலத்தில் இருக்க அது தேசிய கட்சி, அந்த கட்சியில் இருக்கிறத உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு எங்க கிட்ட சொல்றேன். நீங்க எப்படி எங்க ஐயா ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம் வந்துச்சு? எப்படி ஐயா டிடிவி தினகரனுக்கு? அவர் தான் சொன்னார் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சார். யாருமே குக்கரை கேட்கலையா? அப்ப எப்படி அவருக்கு வந்துச்சு?
இல்ல, பம்பரம் வந்து ரெண்டு தொகுதியில போட்டி போட்டா தரணும்னா சொல்லியிருக்கிறாங்க.
அதெல்லாம் ரெண்டு தொகுதியில போட்டி, ரெண்டு தொகுதியில் அவர் போடலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்றீங்க. அவர் தெரிஞ்சிருச்சு ஒரு தொகுதியில தான் போடுறாருன்னு, அதனால சொல்றீங்க.
ஐயா
அதே மாதிரிதான் எங்க அண்ணனுக்கும் சொல்றீங்க, திருமாவுக்கும். ஏன் அவர் ரெண்டு தொகுதியில் போட்டிட்டார் கொடுங்களேன். இந்த அண்ணன் வைகோக்கு சொன்ன காரணம் எங்க அண்ணனுக்கு பொருந்தும்னா ரெண்டு தொகுதியில போட்டிடுறாருல கொடுங்களேன். இதுல எல்லாம் வென்றலாம்னு நினைக்கிறவரை என்ன பண்ணுவீங்க? எல்லா தொகுதியிலும் அமைதியா கட்டு தொகை போடுற நான் இந்த வேட்புமனு தாக்கல் நடக்குது. கோயம்புத்தூர்ல மட்டும் ஏன் என் தங்கச்சிக்கு இடையூறு வருது? ஏன் வருது? அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகுன்றது. எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எங்க பாட்டனார் பாடிட்டு போயிருக்கு. அறம் சார்ந்து நில்லுங்க, ஒரு நேர்மை கடைப்பிடிங்க. எல்லாம் இது எல்லாருக்கும் தானே. இதெல்லாம் நாங்களும் நினைவுல வச்சுட்டு தானே வேலை செய்வோம். இந்த ஆட்டம் எவ்வளவு காலத்துக்கு, எத்தனை காலத்துக்கு ஆடிடுவீங்க, எவ்வளவு பண்ணிடுவீங்க அப்படின்னு. சரி, எவ்வளவோ பார்த்துட்டோம். என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி இது என்ன பிரமாதம், இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்குங்கிற மாதிரி எவ்வளவோ பார்த்துட்டோம். அது ஒன்றும் இல்லை. வேற
நீங்க கேட்ட சின்னங்கள் எதுவுமே உங்களுக்கு கொடுக்கப்படல. ஆனா தேர்தல் ஆணையமே ஒரு சின்னத்தை முடிவு பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா இது இவிஎம்ல எதிரொலிக்குமா இதனோட பிரச்சனை?
அது உங்கள்கிட்ட சொல்லணும்ல, நான் வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும். அது என்ன செய்யும்னா, எங்க சின்னத்தை மூணாவது பெட்டியில வைக்கணும். இந்த வாட்டி பாராளுமன்றத்துக்கு குறைந்த வேட்பாளர்னால ரெண்டு பெட்டியாக வர வாய்ப்பு இருக்கு. அதில் பின்னுக்கு தள்ளும், கொஞ்சம் மங்கலா வைக்கணும். என்னை கடந்த முறை அப்படிதான் பண்ணிச்சு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.